என்னடா டபிள்யூ டபிள்யூஇல வர்ற மாதிரி ஒரு சூட் கேஸ் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆல்ரெடி இதை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து நடந்து போச்சு இதுல. அது என்ன பஞ்சாயத்து அப்படின்றது தான் நம்ம இன்றைய வீடியோல பார்க்க போறோம். காசு கொடுத்து வாங்கினேன், ஒரு சின்னதா பண்ணதுக்கு இவ்வளோ தண்டனையா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதாவது இது என்னன்னா கார் வாஷ் பண்ற மெஷின், அதாவது பம்ப் அப்படின்றது கார் வாஷ் பண்ற வாட்டர் மெஷின் அப்படின்றது பேட்டரியில நான் வாங்கியிருந்தேன். இதை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப கம்மி ரேட்டுக்கு ரொம்ப சூப்பரா. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் வாட்டர் சர்வீஸ்க்கு வண்டியை விடும் பொழுது எவ்வளவு தூரம் ஆகுவாங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு எட்நூறுரூவா வாங்குவாங்க. சில இடங்கள்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க, சில இடங்கள்ல ஆயிரத்தி இரநூறுவா வாங்குவாங்க. அதுல அந்த காக்கா எச்சம் இருக்கு பாத்தீங்களா, அது கூட போயிருக்காது. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க அவ்வளோ சூப்பரா க்ளீன் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சிலர் நான் போன இடம்லாம் அப்படிதான் இருந்துச்சு. அவங்க பார்த்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உண்மையை தான் நான் சொல்றேன், அவங்க அப்படி க்ளீன் பண்ணல. ஏன்னா எல்லாத்தையும் பொதுவா எல்லாருமே அப்படிதான் பண்றாங்கன்னு சொல்லிட முடியாது, இல்லை பிராண்ட் பண்ணிட முடியாது. நான் போன இடம் எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. காரை ஒழுங்கா க்ளீன் பண்ணல, கார் எச்சம், அந்த லைட்டு, அந்த முன்னாடி டூம்ல வந்துட்டு லைட் இருக்கு பாத்தீங்களா, அந்த டூம் ஹெட்லைட்ல, அந்த ஹெட்லைட் வந்து பூச்சி அடிச்சிருக்கு. ரன்னிங்ல ராமேஸ்வரம் போயிட்டு வந்தப்ப பூச்சி அடிச்சு நல்லா காஞ்சி போயிருக்கு. அது கூட போகலைங்க. அது ஜஸ்ட் தண்ணி ப்ரெஷரை வச்சு அடிச்சாலே அது போயிடும், அது கூட போகல. ஸோ அப்படி வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டி தான் நான் ஒரு முடிவு பண்ணேன், நான் காசு அவ்வளோ கொடுத்து செலவு பண்ணியும் நான் இத்தனைக்கும் கார் கூட போய் இருந்துதான் ஆகணும். அந்த டைம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணுறாங்க, நான் இருந்துதான் ஆகணும். அப்படி இருந்து செலவு பண்ணியும் எனக்கு பார்த்தீங்கன்னா இவங்க காரை சரியாகவே க்ளீன் பண்ணல, உள்ள இன்டீரியர் சரியாகவே க்ளீன் பண்ணியே கொடுக்கல. ஸோ இது எல்லாமே எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் ஜஸ்ட் இன்டர்நெட்ல நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இந்த கன் அப்படின்றது கிடைச்சிது. எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக இருப்பாப்புல. இதுதான் வந்துட்டு அந்த நாசில் முன்னாடி ஃப்ரண்ட்ல போடுறது, எடுத்து வச்சுக்கிறேன் முன்னாடி. ஸோ கன் இதுதான் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி மாதிரி துப்பாக்கி. இதை வந்துட்டு ஸ்னைப்பர் மாதிரி போட்டுக்கலாம். ஸ்னைப்பர் மாதிரி இதை லாக் பண்ணிட்டு வச்சு கன்னு டும்மு டும்மு டும்னு சுட்டுக்கலாம் நம்ம. ஸ்னைப்பர் மாதிரி துப்பாக்கி மாதிரி இருக்குதுங்க. தலைவரை எடுத்து மாட்டி இங்கே பாருங்க, இவன் தான் பேட்டரி. ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இல்லை தெரியாது, இங்கேருந்து இழுத்து தான் அது கொடுக்கும். ஸோ இங்கே தான் வந்துட்டு இன்சர்ட் பண்ணும், பைப்பெல்லாம் இன்சர்ட் பண்ணும். ஸோ அது இங்கே தெரியாது. நம்ம இப்போ எதுக்கு வந்திருக்கிறோம் அதை மட்டும் தான் பார்க்கணும். ஓகே, இதுல கன்ல என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து பிளாஸ்டிக்ல தானே கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக்ல கொடுத்ததுல நான் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப ஓவரா போட்டு இதில் டைட் டைட் பண்ணிட்டேன் நான். இந்த த்ரெட்டு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப டைட் பண்ணவும் வந்து ஒரு மாதிரி மழுங்குன மாதிரி ஆயிடுச்சு. அது தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இது வாங்குறீங்கன்னா நீங்கள் அது பண்ணிடாதீங்க. த்ரெட்டை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு இந்த டைப் வரும், நார்மல் டைப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது அதிகமாக வந்துட்டு பாதிக்காது, கலந்துக்கிட்டு வராது. ஸோ அடுத்தது இதில் நான் என்ன சம்பவம் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ போடுறதில்ல, ஏன்னா வந்துட்டு தொடர்ந்து சர்வீஸ் பண்ணுற வீடியோவே போட்டுட்டு இருந்தேன். நம்ம ஏதோ வந்துட்டு இந்த பம்புக்காக ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக போடல. ஸோ அடுத்து என்னாச்சுன்னா, இங்கே சார்ஜர் ரெண்டு பேட்டரி இருக்கு இல்லைங்களா, ரெண்டு பேட்டரியில நான் நோட் பண்ணி வச்சிட்டேன். ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சிட்டேன். ஸோ இதில் அவங்க போடல. இது வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் தான் இந்த பேட்டரி. அதாவது வந்துட்டு அஞ்சு பே அஞ்சு பேட்டரி தான் இதுக்குள்ளே இருக்குது. அஞ்சு லித்தியம் ஐ பேட்டரி தான் இதில் இருக்குது. ஆனால் இவங்க வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதில் டுவெண்ட்டி ஒன் வோல்ட்டு தான் வருது. ஓகே, இப்போ என்ன ஆச்சுன்னா, ஆல்ரெடி நான் வந்துட்டு இந்த பம்ப் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது அதை வேறு அங்கே இருக்குது, இது வேறு மடியில் இருக்குது. என்னன்னா நம்ம வந்துட்டு ப்ளோயர் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். நல்லா பயங்கரமாக காற்று வரும், அந்த ப்ளோயர் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு எனக்கு ஒரு சார்ஜர் கொடுத்தாங்க. அந்த சார்ஜர் தான் இந்த சார்ஜர். ஸோ நான் வந்துட்டு வாட்டர் பம்போட சார்ஜர் இது. நான் என்ன செஞ்சிட்டேன்னா, இந்த சார்ஜரை கொண்டு இதை சார்ஜ் போட்டேன். இதை சார்ஜ் போட்டோன்னே என்னாச்சு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து வெடிச்சு பிடிச்சி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உள்ளே வெடிச்சிருச்சு பாருங்க. இந்த ஐசி வந்துட்டு எகிரிடுச்சு, வெடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு சார்ஜர் வாங்கலான்னு கடைக்கு போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்றாங்க. ஏங்க இந்த மிஷினே வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுவா தாங்க அப்படின்னா, இல்லை சார் அது எல்லாமே வந்துட்டு லோக்கலில் தான் வரும், ஒரு நார்மல் பேசிக் குவாலிட்டியில தான் அது எல்லாமே கொடுப்பாங்க. பட் நம்ம கொடுக்கறது அப்படின்றது அந்த மாதிரி கிடையாது சார், இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்கு சார்ஜிங் வந்துட்டு பக்காவாக வந்துட்டு ஒர்க் ஆகும், சூப்பராக இருக்கும், சீக்கிரமாகவும் சார்ஜ் ஏறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எதுக்காக இந்த வீடியோனா, இதனுடைய சார்ஜரை தயவு செய்து இதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, வேற எதுக்கும் பயன்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றத நான் உருவாக்கியிருந்தேன். அண்ட் அதே போல ரொம்ப பேட்ரி இது வந்துட்டு சார்ஜர் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கு. நான் போய் கேட்டேன் கடையில், இது இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டேன். நீங்க கொடுக்குறது எப்படி இருக்குன்னு கேட்டா அவங்க கொடுக்குறது அதே மாதிரி தான் இருக்குது. என்ன இந்த மாதிரி பெருசாக கொடுக்குறாங்க, இது குட்டியா இருக்குது, அவ்வளோதான். அவங்க கொடுக்குறதும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால நீங்க ஒருவேளை இந்த பம்பெல்லாம் வச்சிருக்கீங்க, எல்லாமே வந்துட்டு வோல்டேஜ் வெவ்வேறு மாதிரி இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது அதுவும் இருபத்தி ஒரு வோல்ட் தான், இதுவும் இருபத்தி ஒரு வோல்ட் தான். அதனால தயவு செஞ்சு வந்துட்டு நீங்க எல்லா சார்ஜரும் ஒரே இதில் போட்டுறாதீங்க. ஏன்னா இதுலேயும் இருபத்தி ஒரு வோல்ட்டு தான் போட்டிருக்காங்க, டூ ஆம்ஸ், இதுல இருபத்தி ஒரு வோல்ட்டு ஏ, அதாவது வந்துட்டு ஒன் ஆம்ஸ் அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு இந்த ரெண்டு ப்ராடக்ட் வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லை ஆல்ரெடி நீங்க இதில் வாங்கலினாலும் சரி வேற எங்கேயா வாங்கியிருந்தீங்கன்னா இந்த சார்ஜரை மட்டும் மாற்றி போடாதீங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட வந்துட்டு முந்நூறுரூவா கிட்ட வருது. இந்த விலையில எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் அப்படின்றது இது எடுத்துக்குது. எனக்கு மிஷின் வாங்கின விலையில நம்ம காசு ஓகே முந்நூறுரூவா ஒரு சின்ன அமௌண்ட் தான் இருந்தாலும் நான் சொல்றேன், நான் ஒரு நாள் நம்ம கணக்கு வைக்கும் பொழுது ஆயிரம் ரூபா சம்பளம் நமக்கு வருதுன்னா முந்நூறுரூவா போயிடுது. அதுல நமக்கு முப்பது பர்சன்டேஜ் காலி ஆகுது. அதுக்காக தான் சொல்றேன், கொஞ்சம் கவனமா இருங்க இந்த மிஷின்லாம் யூஸ் பண்ணும் பொழுது. பேட்டரியை கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு நாலு ஹவர் சார்ஜ் போடுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒர்த்து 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 பரமான்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த ஒர்த்து இதுக்கு தாங்க இருக்குது. ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்றேன்னா, இது சொம்படிக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு சிலருக்குலாம் அப்படி தோணலாம். நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா, கார் ஒவ்வொரு முறை கழுவும் பொழுதும் வந்துட்டு நான் இங்கே கழுவவே முடியாது. அதாவது என்னன்னா வீட்டாண்ட வச்சு நார்மலாக வாஷ் வாஷ் பண்ணி கழுவ முடியாது. நார்மலாக வாஷ் பண்ணி கழுவுனா அது என்ன ஆகும்னா மண் எல்லாம் அதில் போயிட்டு கீறிடும். இப்போ கடையில் கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க வைக்கக்கூடிய துணி எங்கள் வீட்டில் இருக்கிற கறி துணியோட மகா மகா கேவலமாக இருக்குது. அந்த மாதிரி துணியை வச்சு தான் காரை துடைக்கிறாங்க. என்ன அவங்க பண்ணுவாங்கன்னா அப்படியே அந்த மிஷின் அந்த ப்ரெஷர் இருக்கு பார்த்தீங்களா, அதை அடிச்சு அதில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அதில் தான் கழுவுறாங்க. ஸ்க்ராட்ச் ஆகுது. என்னுடைய போ அதாவது முன்னாடி பேனட்லாம் ஃபுல்லாக ரவுண்ட் ரவுண்டாக சர்க்கிள் சர்க்கிளாக இருக்குது. நான் எப்பவுமே துடைக்கும் பொழுது ஃபுல்லாக அதை க்ளீனாக தொடச்சிட்டு அதில் என்ன செய்வேன்னா வந்துட்டு நார்மலாக ஒரு ஸ்டிக்கை வச்சு தொடச்சிருவேன் நான். அது நல்லா டஸ்ட் அப்படின்றது எடுத்துரும். அடுத்தது நார்மல் இன்னொரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் அடுத்த கட்டம் அப்படின்றது. ஏன்னா அதில் மெயினாக மண் எடுத்துரும் ஃபர்ஸ்ட்ல, செகண்ட்ல வந்து கொஞ்சம் மண் இருக்கும் அதையும் எடுத்துரும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவேன்னா நல்ல ஒரு ஃபைபர் கிளாத்தை வச்சு நல்லா துடைப்பேன். ஃபைபர் கிளாத்தை வச்சு தொடச்சி அதுக்கப்புறம் ஒரு கவர் அப்படின்றது நல்லா இன்டீரியர்ல நல்லா ஸ்பாஞ்ச் இருக்கிற மாதிரி ஒரு கவர் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த கவர் வீடியோ இன்னும் போல எடுத்துட்டேன். எங்கே டைம் இருக்குது, ஃபுல்லாக மற்ற சேனலுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன், டைம் அங்கேயே போயிடுது. ஸோ வந்துட்டு இதில் ஒரு வீடியோ தான் என்னால் போட முடியுது. அந்த மாதிரி ஒரு கவர் அப்படின்றது வாங்கியிருக்கேன். அதனுடைய லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்குது, வாட்டர் ப்ரூஃப் தான். கம்மியான ரேட்டில் இவ்வளோ கம்மியாலாம் என்னை எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா இருக்குது. ஸோ அதை வந்துட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு கவர், ஏன்னா அந்த கவர் பாதிப்படுத்திடக்கூடாதுன்னு இன்னொரு கவர், பழைய கவர் ஆல்ரெடி இருந்துச்சு போட்டேன். இவ்வளோ ப்ரொடெக்ஷன் அப்படின்றது என் வண்டிக்கு பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வெளியில பார்க் பண்ணுறேன். ஸோ வெளியில பார்க் பண்ணுறதுனால எனக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் அப்படின்றது தேவைப்படுது. நீங்களும் உங்கள் காரை பத்திரமா பார்த்துக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எக்கச்சக்கமான கார் ரிலேட்டடான வீடியோஸ் அப்படின்றது நம்ம போடுறோம். கார் மைலேஜ் அதிகரிக்கிறதுக்கு, காருக்குள்ள இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் என்ன ரேட்டு, என்ன மாதிரி, அதெல்லாம் எதனால போகுது அப்படின்றத பற்றி வீடியோ போடுறது எல்லாமே நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அஃபிலியேட் லிங்க் தான், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. நான் வாங்கியிருக்கிறேன், நல்லா இருக்கு. இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் போய் சர்ச் பண்ணி தான் வாங்குவேன், தாராளமாக ஓகே நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வாங்கிக்கிறது நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கிக்கிறது it's a better choice. அதுதான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் வாட்டர் வாஷ் பண்ணும்பொழுது ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுக்குறோம். இல்லை நம்மளே துடைக்கிறான்ற பேர்ல நல்லா கீறல் பண்ணி விட்டுறோம். அதுக்கு இதை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணாலே போய் டோட்டலாக வண்டியை கழுவி எடுத்துடலாம். இல்லை நார்மலாக நீங்கள் வந்து ப்ரெஷர் பம்பில் மட்டுமே தண்ணி அடிச்சிங்கன்னா அந்த தூஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் துடைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது, இல்லை சோப் போடணுன்ற அவசியம் கூட கிடையாது. நார்மலாக நீங்கள் போட்டாலே போயிடும். ரெண்டையும் கரெக்டாக போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு போங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த ப்ரெஷரோட வந்துட்டு ஃபோர்ஸ் அதிகம், அது நிறைய மோட்டர் பவர் எடுத்துக்கும் அந்த தண்ணி இழுத்து கொடுக்கறதுக்கு. அதனால பேட்டரி வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படின்றது தான் வரும். ஒன் ஹவர் கம்மியாக கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம அதிக நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிட்டே இருக்கிறோம்னா ஒரு அரை மணி நேரம் அப்படின்றது தான் வரும். அதுவே போதுமான ஒன்று தான். அதனால தான் உங்க ரெண்டு பேட்டரி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக இது ரிலேட்டடாக கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் பண்ண மாதிரி நீங்க ரிஸ்க் எடுத்து ஏதாவது சொறி வெடிக்க வச்சிடாதீங்க. நீங்க உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அனுபவம் இருக்கா, சார்ஜ் சொறி இந்த மாதிரி நடந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.